பொன்னாலை வீதி கட்டுடை மானிப்பாய் நகரில் மீண்டும் புது பொலிவுடன் உங்களுக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. மொமெண்டோ ஹோட்டல் அண்ட் ரெஸ்டாரண்ட் உங்களுக்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த நகரினிலே, இந்த மண்ணிலே உங்கள் அனைவருக்குமான குறைந்த விலையில் நிறைந்த தரமான சேவைகளை நீங்கள் பெற்றுக் கொள்வதற்கு நாட வேண்டிய ஒரே இடம் மானிப்பாய் வீதியில் அமைந்திருக்கின்ற மொமெண்டோ ஹோட்டல் என்பதில் நாங்கள் பெருமை அடைகின்றோம்.
இப்போ இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து நடத்தக்கூடிய இயக்குனர் வந்து இவர் தான் இயேசுதாசன் நிதர்சன்.
விசுவாசம்.
ரைட், வணக்கம் அண்ணா,
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம்.
சந்தோஷமான ஒரு நாள் இன்றைக்கு. Momento hotel and restaurant open பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மக்களுக்கான தேவையான ஒரு விஷயம், நல்ல தரமான ரெஸ்டாரண்ட், ரூம்ஸ் வசதிகள் இருக்குது, நல்ல சாப்பாடுகள் எல்லாம் இருக்குது கேள்விப்பட்டோம். எப்படி இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி அனுபவம்லாம் அப்படி வந்துச்சு?
நான் நிறைய காலமாக அந்த ரெஸ்டாரண்ட்டில் ஒரு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்.
ஓகே,
அதால் இது எப்போ இருந்து ட்ரை பண்ணி கொண்டு இருந்தேன். நான் எனக்கு ஒரு சான்ஸ் ஒன்று என் ஃப்ரெண்டாக்கள் தந்தாங்க. அதை வச்சு நான் கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்கிறேன். இனி மக்களுடைய உதவியும் என்னுடைய உதவியையும் தான் எதிர்பார்த்து ஆரம்பிச்சிருக்கேன்.
கண்டிப்பா உங்களுடைய சேவைகள் தரமா இருக்கு. அந்த ரெஸ்டாரண்ட் பார்க்கக்குள்ளே மகிழ்ச்சியா இருக்கு. எல்லாமே விசாலமான இயற்கையான சூழலோட எல்லாம் சிறப்பா இருக்கு. இந்த இடம் உண்மையிலேயே ஒரு நல்ல இடம். இதை நீங்கள் சிறப்பாக செய்வீங்கள், அந்த நம்பிக்கை இருக்கு எங்களுக்கும் மக்களுக்கும் இருக்கு. அந்த நம்பிக்கையோட நாங்கள் தொடர்ந்து பயணிக்கலாம். மக்களுக்கு
சேவைகள் என்னுடைய அடிப்படையில் சாதாரணமான விலையில தான் இப்பொழுது எல்லாத்தையும் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அதாவது ரெஸ்டாரண்ட் விலையில இல்லை, சாதாரண மக்கள் எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இதை இதை வச்சு தான் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ஓகே
ஆனால் சாப்பாடும் நல்ல செப்புகளோட ஆரம்பிச்சிருக்கிறோம். இரண்டால் கண்டியையும் நுவரேலியா செப்பும் தான். அவைகள் நிறைய ஹோட்டல் வழியே இந்தியாவில் இருந்தெல்லாம் சேவையாற்றுறார்கள். ஆகையால் அவர்களுடைய உதவிதான் எனக்கு, அவருடைய டேஸ்ட்டும் அவருடைய உதவியும் தான் எனக்கு மிக முக்கியத்துவமாக வளர்வதற்கு ஒரு அறிகுறியாக இருக்கிறது. அதை விட இந்த கொழும்பு பஸ்கார் தங்குறதுக்குரிய பெரிய ரூம், அது டிரைவர் மாதிரிக்குரிய இதுகள், மற்றது பர்த்டே பார்ட்டி ஹோல், இப்படி நிறைய இருக்கிறது. பார் சைட்டுன்னா அந்த பார் சைட் செப்பரேட்டாக வச்சுருக்கிறோம். ஏனெண்டா மக்களுக்கு டிஸ்டர்ப் இருக்கக்கூடாதுக்காண்டி பார் சைட்டு தனித்தனியே கொடுத்து.
ஓகே ஓகே எல்லாமே தனித்தனியா வச்சிருக்கீங்க. சிறப்பு. உண்மையிலேயே இந்த மொமெண்டோ ஹோட்டல் அண்ட் ரெஸ்டாரண்ட் சிறப்பாக வர வேண்டும், நிறைய வாடிக்கையாளர்கள் வர வேண்டும் என்று திறப்பு விழாவிற்கு வருகிற எல்லோருமே இதை பாராட்டி இருக்கின்றார்கள். நாங்களும் வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். உங்களுடைய சேவை தொடர வேண்டும் என்று மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.